விஜூ ஏ விஜூ எல்லாடக்குன ஏன்மா இல் கனவல்லல்ல ஆகமா இத்த எதேச்ராகி மனியாக குத்து குத்து ராகி எல்லாரும் ஹோக் அன்சத்தி மீன் எல்லா எல்லாே கல்வா ஹௌதா ஹங்கந்திர பா அஜிமனிந்தா ஏன அஜிமனிக்ஸ் ஒடீத்தலிவா மாமார பைத்தாடற நம்மல்வா அஜினு பைத்தர நம்மல்ல நன்காலி குந்திருச்சதே அதன் தம்பா இதன் கொடு அது ஹோவா அங்கி ஹோவா அது மாதன் மா அரா நெம் ஆகி மண் விடங்க ஆஹ் மத்தே நீ இல்ல சோம்பேறி கதை அல்ல சோம்பேறி கதை நடித்தானே நீ இல்லேனே நடித்தி சோமாரி கதை இல்லே நின்று குத்துர் தி மக்கி அல்ல அவரெல்லாம் கேங்கல் ஜன ஆக்டிவ்ரீ யார சூரியனா பா சூரிய ஒளம் தவறப்பா நினை தோஸ்தேச் மாத்தாட்குந்தி அய்யூரே ரெடியாக ரிச்சி உடிகிளே ரிப்பா ரே மணி கருதே நெனப்பென ரானி മനു ബാർ ഹോക്കത്തിന് നോട് നോലേപ്പാ മത് എല്ലാം നടിലി രേഖന அம்மாடேன் கிடமா எது குட நான் அங்க கொல்ல அந்த அங்க கொல்ல அந்த ஊட்டிங்க ஊட்டாட்டில் சாலி சூட்டி ஐத்தி மனியாக இர்த்தி ஒன்னு கேத்தியா நீந்தர மாத்து நீ நடுஸ்தி ஆஹ் அங்கடி ஹோவ அந்த ஒல்லியல அதுக்கு நானும் ஏன் கடுவுத்தட்டியாக்கத்தியும் மனேகே? ಏನಿಲ್ಲ ಏನಿಲ್ ಬಿಡ್ಲೇಪ್ಪಾ ಅಂಗಡಿ ಹೋಗಂದ್ರ ನಾ ಒಲ್ಲಂದಿ ಅಷ್ಟಕ್ಕ ಹೊಡ್ದಾರ್ ನೋಡಿ ಒಂದ್ ಮಾತ್ ಕೇಳಂಗಿಲ್ಲಾ ಒಂದ್ ಕತಿ ಕೇಳಂಗಿಲ್ಲಾ ಮುಂಜಾನಿಂದ ಸಂಜತನ ರೇ ಮಕ್ಕೊಂತಿ ಮೊಬೈಲ್ ನೋಡ್ತಿ ಟಿವಿ ನೋಡ್ತಿ ಕರೆಕ್ಟ್ ಟೈಮ್ ಟು ಟೈಮ್ ಮಾತ್ರ ಊಟಕ್ಕೆ ಕೇಳ್ತಿ ಅಂತ ಹೇಳಿ ಹೊಡ್ದಾರ ಹ್ಮ್ ಆಮೇಲೆ ಮತ್ತ ಏನೋ ಮಾತ್ ಕೇಳ ಕಣ ಇಲ್ಲೆ ಬ್ಯಾಸರ್ ಆಗಿತ್ತಲೇಪ ಅದ್ಕ ಒಲ್ಲಂದ್ಯಾ ನಮ್ಮ ಅಮ್ಮ ಎಲ್ಲಿಂದ ಸಿಟ್ಟಿತ್ತ ಏನೋ ದನ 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 ದನ್ ಇರೋದಿರ್ಲಿಪ್ಪಾ ಹ್ಮ್ ಎಂತ ಪ್ರ ನೋವತ್ ಗೊತ್ತನ ಹ್ಮ್ ಈಗ ನೋಡಿದ್ರ ಊಟಕ್ಕೂ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಅಂತ ಊಟನೂ ಮಾಡಕ್ಕ ಬೇಡ ಹೋಗತಕ್ಕ ಅಂದಾರ ಏನ ಊಟಕ್ಕೂ ಕೊಡಂಗಿಲ್ಲ ಅಂದಾರ எனக்கு கூடாது அட தண்ணித்தின் நானு உபாச அட் அட் பர்ல மசி அம்மா கொடுஸ்மா நான் தான் ஊட்டா நான் ஒன்னாங்கி மொத்தி ஃபிரை அல்ல அம்மா அது எல்லோர ஆட்டாட் நான் ஊட்டா நான் இது ஊட்டா அதுக்கொந்த ஃபிஷ் ஃபிரை ஒன்ஸ்வல் பிர்யானி பட்ட ஜாக திட்டி நீ அதன் வந்து நோடி கசுட்டில் நன்கோத்தி அடகி ல் ஊட்டாஷல் நஷ்டே நீ நம்ம ரிலேஷன் நன் மோத்தோ ஆகர்வா நான் மனித அண்ணா சாரும் தக கொடுனி ஃபிஷ் ஃபிரையா திண்ணக்கி நின மகிழின அட்ஜஸ்ட் நன்கேன் எந்த நான் பியா ஃபிஷ் ஃபிரை தின்பெக் மாதிரி முதுக்கி தோர்ஸ் பிடி நின முதுக்கி ஏன் ஜோட்மா பாஜி மனை கடை நடி இல்ட் எல்லா தனியா நீ ஏன்டங்கில சும் இது முதுக்கி அது நம்ம ரிலேஷன் அல்ல பாஜு மனித அஸ்ட் நம்ம தமக்கி அது ஏனில் ஊட்டாடிப்பா மானே வரோன்கிட்ட தகதிட்டே நான் சொல்வானி மத்தொந்து ஃபிஷ் ஃப்ரீ தகிட்டேப்பா இது பஜிமணி முதுக்கித்தப்பா தலை தல்ல அது வந்து கசகண்டுப்பா மனித நான் தேன்தேனே ಹ್ಞೂ ನನಗೆ ನನಗೆ ಹೊಟ್ಟೆಸ್ತಿತ್ತು ಅಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮ ಊಟ ಮಾಡಿ ಹೋಗಂದ್ಲು ಆದರೂ ಬರ್ತೇನೆ ತಡಿಮ್ಮ ಅಂತೇಳಿ ಬಾಜಿ ಮನೀದೊಂದು ಸಣ್ಣ ಪಾಪು ಐತೆ ಅದನ್ನ ಆಟ ಆಡಿಸ್ಕೊಂತ ಕೂತಿದ್ದೆ ಇವರು ನಮ್ಮಮ್ಮ ಅಪ್ಪ ಊಟ ಮಾಡಿಬಿಟ್ಟಾರ ನನಗಂತ ತೆಗೆದಿಟ್ಟಾರ ಬಿಡಿ ಆ ಮುದುಕಿಗೆ ವಾಸನೆ ಬಡದ್ ಬಂದ್ಬಿಟ್ಟ ಬಂದು ಕಸ್ಕೊಂಡೇ ಹೋತ ನನಗೆ ಊಟ ಇಲ್ದಂಗೆ ಮಾಡ್ತ ನೋಡು ಅಣ್ಣ ಸರ್ ಊಟ ಮಾಡ ಅಂತ ಹೇಳಕತ್ತ ನನಗೆ ಎಷ್ಟು ಕೆಟ್ಟ ಅನಿಸ್ತು ಗೊತ್ತ ನನಗೇನು ನೋಡ್ಲಪ್ಪ ಅದ ನೋಡು ನೋಡ ಗಂಟೆ ಬಿದ್ದು ಬಿಟ್ಟತ್ಲೆ ಬಾಜು ಮನೆಯಾಗ ಇದ್ಕೊಂಡು ನಮಗ ತಲಿ ತಿಂತ ನೋಡ್ಲಪ್ಪ ಬಂದ ಬಿಡ್ತತಿ ವಾಸನೆ ಬಡದ ಈಗ ಇರ್ವಲ್ದಕ್ಕ ಸಮಾಧಾನ ಮಾಡ್ಕೋ ಏನ್ ಸಮಾಧಾನ ಮಾಡ್ಕೋತಿಲ್ಲಪ್ಪ ಬ್ಯಾಸ್ರ ಆಗೈತ್ ನಂಗ ಬೇಜಾರ ಆಗೈತ್ಲಪ್ಪ ನಂಗ ಮನ್ಸಿಗೆ ಬಾಳ್ ನೋವು ಆಗೈತಿ ಅನ್ನ ಸರ್ ಉಣ್ಣಕ್ ಬಲ್ಲ ನಾನು ಈಗ ಬರ್ರಿ ನೀವ್ ಬಂದಿರಲ್ಲ ಹೆಂಗಿದ್ರು ಅದಕ್ಕೆ ಬುದ್ಧಿ ಕಲಸ್ತಾ ಅಂದಿದ್ರಲ್ಲ ಬರ್ರಿ ಈಗ ಈಗ ಇನ್ನು ಉಣ್ಣಾಕ ಚಲೋ ಮಾಡ್ತತೆ ಪಟಕ್ಕನ ಅದಕ್ಕೆ ಬೈದ ಕಸಂಬರೋಣ ಅಂತ ಬರ್ರಿ ಹೋಗುನ್ ಏ ಹೋಗ್ರಿ ி ரேர கலப்பா நம்

ಹೋಗುನಡಿ ಅಕ್ಕಿ ರಹಾನಿ ಮತ್ತೆ ಕಾರ್ ತಗೊಂಡಂದಳ ಕಾರ್ ನಾಗ ಡ್ರೈವರ್ ಅದನ ಡ್ರೈವರ್ ನ ಕೊಟ್ಟ ಕಸರ ಅಪ್ಪಾರ ಬಾ ಉನ್ನಿಸಿ ಕಸನ ಅಂತ ಹೇಳಿ ಅದಕ್ಕೆ ಉಷ್ಟರು ಅವರ ತಯಾರ ಆಗ್ಯಾರ ಈಗ ಪಿಂಕಿ ಅರೆ ಪಿಂಕಿ ಮತ್ತೆ ಗೌರಿ ಚಿನ್ನಿ ಎಲ್ಲರೂ ತಯಾರ ಆಗ್ಯಾರ ಈಗ ಹೋಗುದಷ್ಟ ನಿಮ್ಮ ಉಷ್ಟನ್ ಕರ್ಕೊಂಡ ಬಾ ಅಂತ ಹೇಳ ಅದಕ್ಕೆ ಉಷ್ಟರು ಕರ್ಕೊಂಡ ಹೋಗಕ ಬನ್ನೇನೆ ಹೋಗುನಡಿ ಅಪ್ಪ ಈಗ ಸಮಾಧಾನ ಆತ ನೋಡಲೇಪ್ಪ ಜೀವಕ್ಕೆ ನನಗೆ ಈ ಮಾತು ಕೇಳಿ ಜಗ್ಗಿ ಖುಷಿ ಆಗತ್ತಲೇಪ್ಪ ನನಗೆ ಹೋಗು ನಡಿಲೇ ಅಮ್ಮ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ ಒಬ್ಬಕ್ಕಿ ನಮ್ಮನ್ನೆಲ್ಲಾರು ಊಟಕ್ಕೆ ಕರ್ದಾಳಮ್ಮ ನಾವು ಹೋಗಿ ಬರ್ತೇವಮ್ಮ சரி தோப்பி அஸ்ட் சேராராக சரிமா பர்த்தன்மா ஆஜார் மார்க்க மத்திகே ஊட்டக்கிறதாரோஸ்து உண்டு வரலா லோ ஆத்தே சொலனாத்த முதுக்கி ஏனா புத்தி கல்ஸ் முதுக்கி Terima kasih <muchas> telah menonton!